அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் பார்க்கின்ற போது, குறிப்பாக இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது பலராலும் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலிலே இந்த தமிழரசு கட்சி தமிழர்களுடைய ஆதரவை பெற்ற, தமிழர்களுடைய பெரும்பான்மையான ஆதரவை பெற்றிருக்கிற தமிழரசு கட்சி எப்படியான நிலைப்பாடு எடுக்கப் போகின்றது என்பதை பலருமே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். தமிழர்கள் மாத்திரமல்ல, பல சிங்கள கட்சிகளுமே இந்த விடயத்தை மிக மிக ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். யாருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை இந்த தமிழரசு கட்சி எடுக்கப் போகின்றது என்று பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது, தமிழரசு கட்சி வழக்கம் போன்று எந்த முடிவையும் எடுக்காமல் இப்போது கடந்து சென்றிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை வழங்குகின்றவர்கள், சமஷ்டி தீர்வை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களையே நாங்கள் ஆதரிக்க தயார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்ட பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவருக்கு எதிர்வருகின்ற ஒரு வாரங்களுக்கு இந்த தமிழரசு கட்சி சார்ந்த எந்த கூட்டத்திலும் அனுமதி இல்லை என்றும் அத்தோடு விளக்கம் கோரியிருக்கின்றார்கள் தமிழரசு கட்சியினர். அதாவது கட்சிக்கு தெரியப்படுத்தாமல் இந்த முடிவை எடுத்தது சார்ந்து தங்களுடைய கட்சிக்கு எதிர்வருகின்ற ஒரு வாரத்திற்குள்ளே இந்த விளக்கம் தர வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியினர் தங்களுடைய கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார்கள். அத்தோடு யாருக்கு ஆதரவு என்பதை அவர்கள் இன்னும் குறிப்பிடவில்லை. மாறாக பொது வேட்பாளருக்கு முற்றுமுழுதாக அவர்கள் ஆதரவில்லை என்பது தெரிந்துவிட்டது. ஆனாலும் தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற ஒரு ஆட்சியாளர்களை ஆதரிக்க போகின்றார்கள் என்பதும் தெரிந்துவிட்டது. ஆனால் யார் என்பதை குறிப்பிடவில்லை. அதோடு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இப்போது தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய அந்த அமைப்பையும் ஏனைய கட்சிகளையும் பிரிப்பதற்கான செயற்பாடுகளை இப்போது முழு மூச்சாக செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். இந்த விடயங்களும் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இப்போது அழுகின்ற ஜனாதிபதி தேர்தலானது நெருங்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்போது தமிழர்கள் தரப்பிலே என்ன நிலைப்பாடு என்பது எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக தமிழர்கள் பல விதமாக இந்த நிலைப்பாட்டில் பிரிந்திருக்கிறார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை பெரும்பாலான தமிழர்கள் அல்லது பெரும்பாலான தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளும் சரி, 50 வரையிலான சிவில் சமூக அமைப்புகளும் இணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ஏனையவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது, கிழக்கை சேர்ந்த கருணா அவர்கள், பிள்ளையானவர்கள், வியாழேந்திரன் அவர்கள் போன்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அதே போன்று அங்கஜன் ராமநாதன் போன்றவர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தலை புறக்கணிக்கின்ற விடயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு பெரும் கட்சி என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி. இந்த தமிழரசு கட்சியானது தமிழர்களுடைய மிக பழமை வாய்ந்த கட்சியாகவும் தமிழர்களுடைய ஆதரவை பெற்ற கட்சியாகவும் பல காலமாகவே நீடித்து நிலைக்கின்ற ஒரு கட்சியாக இருக்கின்றது. ஆனால் இந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடு காரணமாக இந்த கட்சி வழக்கொழிந்து போய்விடுமோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. இருந்தாலும் இந்த தமிழரசு கட்சி தேர்தலிலே என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் அல்லது எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. இங்கே தமிழர்களுடைய எதிர்பார்ப்பும் தென்னிலங்கை கட்சிகளினுடைய எதிர்பார்ப்பும் தமிழரசு கட்சி என்ன முடிவை எடுக்க போகின்றது என்ற ஒரு விடயத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது நேற்றைய தினம், அதாவது 10, 11ஆம் தேதிகளிலே தமிழரசு கட்சி ஒரு முடிவை எடுக்க போகின்றது. கூட்டத்திலே இந்த மத்திய குழுவோடு பேசி ஏனைய உறுப்பினர்களோடும் பேசி தமிழரசு கட்சி யாருக்கு ஜனாதிபதி தேர்தலிலே ஆதரவு என்பதை குறிப்பிடப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பலரும் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நடந்திருக்கின்றது என்னவோ, தமிழரசு கட்சி அந்த கூட்டத்திலும் எந்த முடிவையும் எடுக்காமல் வழக்கம் போன்று இந்த கூட்டத்திலும் கடந்து சென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக மதில் மேல் பூனை போன்று தமிழரசு கட்சி இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்ற முடிவாக இந்த பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற பாவன அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர், தமிழரசு கட்சியினுடைய மிக பழமையான அதுவும் முன்னைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த அரியநேந்திரன் அவர்கள் இந்த தமிழரசு கட்சியிடம் எந்த கோரிக்கைகளையும் முன்வைக்காமல் கட்சியிடம் சொல்லாமல் இந்த பொது வேட்பாளராக களமிறங்கிவிட்டார். எனவே ஒரு வாரங்களுக்குள்ளே அவர் இதற்கான விளக்கத்தை கோர வேண்டும் என்றும் அந்த ஒரு வார காலங்களுக்குள்ளே கட்சி சார்ந்த எந்த நடவடிக்கைகளுக்கும் அவர் அழைக்கப்பட மாட்டார் என்ற செய்தியும் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றது. செய்தியை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தான் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வருவார்கள் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அல்லது தென்னிலங்கையிலே யாரோ ஒருவரை ஆதரிப்பதற்கு அல்லது ஒருவருடைய பெயரை சுட்டிக்காட்டப் போகின்றார்கள் என்பதை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழரசு கட்சி இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. சமஷ்டி தீர்வு, சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே வடக்கு கிழக்கு இணைந்த பகுதிகளுக்குள்ளே தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வை யார் முன்வைக்கின்றார்களோ, உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு திட்டம். இதைத்தான் தந்தை செல்வா முதல் இன்று வரையிலே தமிழரசு கட்சி எதிர்பார்த்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த திட்டத்தை அல்லது அந்த தங்களுடைய கோரிக்கையை எந்த தென்னிலங்கை ஆட்சியாளர் எதிர்பார்க்கின்றாரோ அல்லது எந்த தென்னிலங்கை ஆட்சியாளர் அதை நிறைவேற்றுவதற்கு சம்மதம் தெரிவிக்கின்றாரோ அதை ஏற்றுக்கொள்கின்றாரோ அந்த வேட்பாளரை, அந்த தென்னிலங்கை வேட்பாளரை நாங்கள் ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த தமிழரசு கட்சி இப்போது குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் இவருக்குத்தான் ஆதரவு, இவருக்குத்தான் ஆதரவு என்பதை தமிழரசு கட்சி குறிப்பிட்டு கூறவில்லை. மாறாக இந்த கருத்திலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை முற்றுமுழுதாக தமிழரசு கட்சி எதிர்த்து விட்டது அல்லது விலத்தி விட்டது என்ற விடயம் தெளிவாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய தலைவராகவும் இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், இன்னும் பல மிக முக்கியமான உறுப்பினர்கள் எல்லாம் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை, ஆதரவான கருத்தை பொது வழிகளிலே குறிப்பிட்டிருந்தார்கள். இதிலும் மிக முக்கியமாக நேற்றைய தினம் கூட ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், தான் பொது வேட்பாளருக்கு முற்றுமுழுதான ஆதரவான நிலைப்பாடுதான், மாறாக கட்சியினுடைய முடிவுக்காகத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் சுமந்திரன் அவர்கள், CVK Sivagnanam போன்றவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலுக்கு முற்று முழுதாக எதிரான நிலைப்பாடு கொண்டிருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை அடியோடு தோற்கடிப்போம் அல்லது இந்த விஷப்புரட்சியை முழுமையாக தோற்கடிப்போம் என்ற விடயத்தை சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவர்களுடைய கருத்தாக இருப்பது, தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் சமஷ்டி தீர்வு அல்லது வடக்கு கிழக்கு இணைந்த பகுதிகளுக்குள்ளே சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே, சமஷ்டி தீர்வு என்ற அடிப்படையிலே எந்த வேட்பாளர் பேசுகின்றாரோ அவரோடு பேச தயார் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இதில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு ஆவணம் ஒன்றை கையளித்திருந்தார். இந்த தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களிடம் கொடுக்கப்பட்ட ஆவணத்திலே 13வது திருத்தச் சட்டமும் இந்த 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே இருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீளவும் வழங்குவேன் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு போலீஸ் காணி அதிகாரங்கள் கொடுக்கப்படும் என்பது அவர் குறிப்பிடவில்லை. மாறாக ஏற்கனவே கொடுக்கப்பட்டு பறிக்கப்பட்ட அதிகாரங்களை திரும்பி கொடுப்பேன் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அதை பற்றியும் பரிசீலிப்பதற்கு தான் இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற கூட்டத்திலே பரிசீலிப்பேன் என்று குறிப்பிட்டிருந்தாலும் இன்னும் அது பற்றி எந்த தகவலும் வெளிவரவில்லை. அதே போன்று சஜித் பிரேமதாசவும் தமிழர்களுக்கு இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக தீர்வு என்பதை குறிப்பிட்டு வருகின்றார். அனுரகுமார திசாநாயக்கவும் கிட்டத்தட்ட அப்படியான ஒரு தீர்வு திட்டத்தை தான் முனைப்பாக முன்வைக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி கேட்கின்ற கோரிக்கையாக இருக்கின்ற சமஷ்டி தீர்வு என்ற விடயத்தை தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற எந்த ஆட்சியாளர்களுமே ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ளாத பட்சத்திலே தமிழரசு கட்சி என்ன செய்யும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அப்படி அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவாக வருவார்களா அல்லது தேர்தலை புறக்கணிக்க போகின்றார்களா, என்ன செய்ய போகின்றார்கள் என்ற இரண்டாம் நிலை திட்டம் தமிழரசு கட்சியிடம் இல்லை. மாறாக தமிழரசு கட்சி குறிப்பிட்டிருக்கிற விடயம் அல்லது தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு தெரிகின்றது, ஏதோ ஒரு தென்னிலங்கை ஆட்சியாளருக்கு ஆதரவு வழங்கப் போகின்றார்கள். அந்த தென்னிலங்கை ஆட்சியாளர் இந்த சமஷ்டியையோ அல்லது சுயநிர்ணய உரிமையோ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட குறைந்தபட்சமான தமிழர்களுக்கு தீர்வை தருவேன் என்று சொல்கின்ற போதும் அவரை ஆதரிக்கப் போகின்றார்கள் என்று தெரிகின்றது. இதிலே மிக முக்கியமாக ரணில் விக்ரமசிங்கே, அதாவது இப்போது வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற பல கூட்டணிகளோடு கைகோர்த்திருக்கின்ற, பல கட்சிகளை கவிழ்த்து பல கட்சிகளோடு கைகோர்த்திருக்கின்ற இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவோடு தான் இந்த தமிழரசு கட்சி பயணிக்கும் என்பது கொஞ்சம் எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்து விடுகின்ற விடயமாக இருக்கின்றது. அத்தோடு சஜித் பிரேமதாசவோடும் இணையும்படி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்கள், மனோ கணேசன் அவர்கள், அதே போன்று ரவுப் ஹக்கீம் அவர்கள் எல்லாம் இந்த சஜித் பிரேமதாசவோடு வாருங்கள், இணைந்து செயற்படுவோம் என்ற அடிப்படையில் அழைப்பு விடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள் தமிழரசு கட்சிக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு விடயத்தை தமிழரசு கட்சி இப்போது மனதுக்குள்ளே வைத்து கால அவகாசம் அல்லது இழுத்தடிப்பு செய்து கொண்டே இருக்கின்றது. இம்முறை 16 நேற்று தினம் இடம்பெற்ற கூட்டத்திலும் எந்த முடிவும் எட்டப்படாமல் யாருக்கும் ஆதரவு என்பதையும் சொல்லாமல் இப்போது இந்த தங்களுடைய தீர்வை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ தேர்தல் அறிக்கைகள் வெளிவருகின்ற போது முடிவெடுக்கலாம் என்று இப்போது தமிழரசு கட்சி விட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே தமிழரசு கட்சி கேட்கின்ற கோரிக்கை உண்மையிலே நியாயமான கோரிக்கை தான், தமிழர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கை தான். அதாவது தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு இணைத்த பகுதிகளுக்குள்ளே சமஷ்டி தீர்வு, சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே சமஷ்டி தீர்வு என்பது தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அதி உச்ச தீர்வாக இருந்தது. இதைத்தான் தந்தை செல்வா அவர்களும் முன்வைத்திருந்தார். அதன் பின்னர் தான் இது தனி தமிழீழ போராட்டமாக மாறியிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் 13க்குள்ளே தமிழர்களை முடக்குகின்ற செயற்பாடுகளையும் செய்து வருகின்றார்கள். இதனால் என்ன நடக்கும் என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே இப்போது தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கிய இந்த பொது வேட்பாளரை களமிறக்கிய அமைப்புகளுக்கு, குறிப்பாக தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் அதே போன்று ஏனைய அந்த 7 தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தனித்தனியே அழைப்பு விடுத்திருக்கின்றார். தன்னை சந்திப்பதற்கு இன்றைய தினம் சந்திக்கும்படி சொல்கின்ற போது இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அல்லது இந்த சிவில் சமூக அமைப்புகள் இணைந்த குழு முற்றுமுழுதாக இந்த அழைப்பை நிராகரித்திருக்கின்றார்கள். நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஒருபோதும் சந்திக்க போவதில்லை. ரணில் விக்ரமசிங்க எங்களுக்கு தெளிவான விடயங்களை அல்லது ரணில் விக்ரமசிங்க எடுத்து பேசவில்லை, மாறாக ஜனாதிபதியினுடைய செயலாளர் தான் பேசியிருந்தார். எனவே அந்த விடயத்திலே தெளிவு தன்மை இல்லை. எதற்காக அழைக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்கின்ற போது நாங்கள் வருவோம் என்று அவர்கள் குறிப்பிட்டு அதை கடந்து விட்டார்கள். ஆனாலும் இதிலே மிக முக்கியமாக டெலோ புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, ஸ்ரீகாந்த் அவர்களுடைய தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்கான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை அவரோடு பேசுகின்ற போதும் அவர்கள் குறிப்பாக தமிழ் மக்களுக்கு சுய நிர்ணய உரிமை என்ற விடயத்தை தான் அதிகமாக பேச போவதாகவும், அத்தோடு அவர்கள் தமிழ் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம் என்றும் எண்ணத்தை தான் ரணில் விக்ரமசிங்கே சொல்ல போகின்றார் என்பதை பார்ப்பதற்காகத்தான் செல்கின்றோம் என்ற அடிப்படையிலும் சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள்ளே செய்த வேலையை இப்போது தமிழ் மக்கள் சார்பிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொது வேட்பாளருக்கும் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்கின்றாரோ என்று பலர் மத்தியிலும் கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், எல்லோருக்கும் ஒரு கதை தெரியும். இந்த 4 மாடுகள் ஒன்றாக மேய்ந்து கொண்டிருக்கின்ற போது ஒரு சிங்கம் வந்தது. அந்த மாட்டை பிடிக்க வருகின்ற போது 4 மாடும் சேர்ந்து சிங்கத்தை திரட்டி விட்டது. அதுதான் இந்த 4 மாடும் என்றால் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து விட்டார்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்திலே. அப்படி இருக்கின்ற போது இந்த திரத்தப்பட்டார்கள் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள். எனவே அந்த சிங்கம் ஒரு சூழ்ச்சி செய்தது, வந்து ஒவ்வொரு மாட்டினுடைய காதுகளுக்குள்ளும் ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு சென்றது. ஆனால் இதை அறிந்த ஒவ்வொரு மாடுகளும் தங்களுக்கு இடையிலே பிணக்குகளை ஏற்படுத்தி கொண்டது. என்ன சொன்னது என்ன சொன்னது என்று தெரியாமலே. இதனால் இலகுவாக மாடுகள் பிரிந்து போனது. சிங்கம் இலகுவாக மாடுகளையும் பிடித்து சாப்பிட்டு போனது. அப்படி ஒரு விடயத்தை தான் ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது செய்வதற்கு முனைகின்றாரோ, அதாவது ஒவ்வொரு கட்சிகளையும் அல்லது தந்த பொது வேட்பாளர் இறக்கிய அமைப்புகளையும் அழைத்து பேசி அல்லது அதற்குள்ளே ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கான திட்டமாகவும் இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியானது இப்போது முற்றுமுழுதாக தரைமட்டமாகி இருக்கின்றது. அந்த கட்சிக்குள்ளே இருந்து இப்போது வெளியே வந்த 95 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அதே போன்று ராஜாங்க அமைச்சர்கள் எல்லோருமே தனி கட்சி ஆரம்பிக்க போகின்றார்கள். அத்தோடு அவர்கள் ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார்கள். ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க வந்த பின்னர் நாங்கள் மீண்டும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கைப்பற்றுவோம் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், ஆணித்தரமாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனால் கொஞ்சம் பரபரப்பான நிலைதான் இப்போது தென்னிலங்கையிலே நிலவி வருகின்றது. தென்னிலங்கையிலே கடுமையான போட்டி நிலை அதிகமாக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இப்போது மூன்றடுக்கு பாதுகாப்புகளுக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது முன்னைய ராணுவ தளபதிகள், முன்னைய ராணுவ அதிகாரிகள் எல்லாம் இப்போது, போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் இப்போது அனுரகுமார திசாநாயக்கவோடு கைகோர்த்திருக்கின்றார்கள். எனவே அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க எங்கும் செல்கின்ற போது அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனால் அவருக்கான பாதுகாப்பு இருக்கின்றது. அதைவிட இன்னும் கொஞ்சம் இந்த முன்னாள் ராணுவ அதிகாரிகளை கொண்டு பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கான திட்டங்களையும் இப்போது செய்து வருகின்றார்கள். தென்னிலங்கையிலும் இப்போது தேர்தல் பிரச்சாரம் மிக மிக தீவிரமடைந்திருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சி இப்போது முடிவெடுத்திருக்கின்றது, தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே சமஷ்டி தீர்வை யார் ஏற்றுக்கொள்கின்றாரோ அவர்களுக்கு தான் நாங்கள் ஆதரவு வழங்குவோம், பொது வேட்பாளரை ஆதரிக்க போவதில்லை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாட்கள் நகர்கின்ற போது, தேர்தல் அறிக்கைகள் வெளிவருகின்ற போது என்ன முடிவு எடுக்க போகின்றது தமிழரசு கட்சி, இந்த தமிழ் பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் எப்படியான தீர்மானங்களை முன்வைக்கப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உடனுக்குடன் செய்திகளும் வருகின்ற போது உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் இந்த விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.